ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 10.01.2024 சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 25ஆம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தசி. இரவு 8:04 பின்பு அமாவாசை. நட்சத்திரம் மூலம். இரவு 7:44 பின்பு பூராடம். நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை காலம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஸ்தம நட்சத்திரங்கள் கிருத்திகை, ரோகிணி. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 1, விதி எண் 1. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு கௌரவம் சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது வித்தைக்கு அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால கடந்த காலங்களில் ஏற்பட்ட அனுபவங்களையும் கற்ற வித்தைகளையும் ஓரளவு சிந்திச்சு பார்த்து சரியான வகையில் செயல்பட்டு உங்களுக்கான கௌரவத்தை, கலக்கமில்லாத சூழ்நிலைகளை, கலக்கமான சூழ்நிலைகளுக்கு விளக்கம் தேடக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணிவும் துணிவும் உள்ளவனுக்கு பணமும் தனமும் சேரும் என்பதை அறிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சேர்ந்தவங்க ஹோரம்ப கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் முனைந்து செயல்பட்டவர்களுக்கு, குடும்பத்தில் பெரியவங்களுடைய அருளாசிக்கு இணைந்து செயல்பட்டவர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையப்போகுது. வாழ்க்கையில் வரக்கூடிய ஒரு சில வளைவு நெளிவு சுழிவுகளுக்கு வளைந்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய மேன்மை கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் செல்லமாக வளர்ந்தவனுக்கு செல்வத்தின் அருமை புரியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சேர்ந்தவங்க சாமுண்டேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். மூன்றாம் இடத்து அதிபதி சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால காரியத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய, காரியத்தில் ஜெயம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். முயற்சிக்கு தகுந்த முத்தான பலன் கிடைக்கக்கூடிய, முன்னேற்றமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எத்துறையிலும் முத்திரை பதிக்க நித்திரையை குறைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சேர்ந்தவங்க ஜலகண்டேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது பூமிகாரகன் செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள் மூலமாக லாபங்கள் கிடைக்கக்கூடியது, பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் சமாதானமாக முடிவது, சகோதர வகையில் ஒற்றுமை ஏற்படக்கூடியது, ஒரு சில பேருக்கு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறுவது, இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் நடந்தேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சூழ்ச்சிகளையும் சூட்சுமங்களையும் புரிந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சேர்ந்தவங்க செல்வ நாயகி அம்மனை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு தனித்தன்மை கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய தார்மீகமான செயல்பாடுகள் மூலமாக தனித்தன்மை கிடைக்கக்கூடிய, 4 பேரோடு நடந்து போனால் கூட நீங்கள் தனித்தன்மையாக தெரியக்கூடிய, ஒரு பிரபல்யமாக மிளிரக்கூடிய, உங்களுடைய ஆசைகள் ஓரளவு பலிதமாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அனுபவத்தை மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சேர்ந்தவங்க மாங்கல்யேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவு கிடைக்கக்கூடிய நல்ல நாள். தனகாரகன் சுக்கிர பகவான் தாராளமான அமைப்பில் இருக்கிறதுனால பண வரவுகளில் மேன்மை கிடைக்கும். பல்வேறு விதத்தில் நன்மைகள் கிடைக்கும். நீண்ட நாள் மருத்துவ தொழிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கொள்கையோடு வாழ்வதற்கும் கோட்டை கட்டி ஆள்வதற்கும் குல தெய்வ அனுகிரகம் வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க அண்ணன்மார் சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு முன்னேற்றம் காணக்கூடிய நல்ல நாள். அதாவது லட்சங்களுக்காக கஷ்டப்பட்டு அப்படிங்கிறத விட லட்சியங்களுக்காக இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டீங்க இல்லையா, அதற்கு தகுந்த முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ராசி அதிபதி சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால லட்சங்களும் கிடைக்கும், லட்சியங்களும் நிறைவேறும். அடிப்படை அப்படிங்கிறத விட ஆடம்பர தேவைகள் பூர்த்தியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நினைப்போடும் முனைப்போடும் செயல்பட்டால் முன்னேற்றம் உண்டு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க படவேட்டம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு இதய ஆசைகள் நிறைவேறக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய அடிமனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்க முடியும். சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்க முடியும். புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு பெரிய லாபங்களை ஈர்க்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புகை நுழையாத இடத்தில் கூட பகை நுழையும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க வேம்புலி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு நட்பு வட்டம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உப்புக்காகாத நட்புகள் ஒதுங்கக்கூடிய நாளாக, பிரிந்து போன நண்பர்களை சந்திக்கக்கூடிய நாளாக, சரிந்து போன தொழிலில் கூட வளர்ந்து வரக்கூடிய சூழல் உருவாகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உண்மையோடு உழைப்பவர்கள் நன்மையோடு வாழ்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க சுயம்புலிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு காசு பணம் சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது ராசி அதிபதி அனுகிரகமாக இருக்கிறதுனால காசு பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். போகாத புண்ணியத்தலங்களுக்கு போய் வரக்கூடிய எண்ணங்கள் உருவாகும். சொந்த கிராமத்திற்கு, பூர்வீக கிராமங்களுக்கு சென்று வரக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தெரியாத இடத்தில் கூட மரியாதை கிடைக்க முயற்சி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சேர்ந்தவங்க பிரம்ம சக்தி தேவதையை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிகாரம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது அரசாங்க வகையில் ஆதாயம் கிடைக்கக்கூடியது, சமூகத்தில் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கக்கூடியது, சொந்த பந்தங்களில் உங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்கான அதிகாரம் மிகுதியாகக்கூடியது, அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பேச்சுக்கள் மறையக்கூடிய, போட்டி பொறாமைகள் விலகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சத்தியத்தோடு வாழவும் சமயோசிதத்தோடு செயல்படவும் தெரிந்து வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சேர்ந்தவங்க வீரமுக ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது நல்லது.
மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆத்ம பலம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் மனம் இருக்கணும் இல்லையா, நமக்கு மனோபலம் இருக்கணும். அந்த மாதிரி மனோபலமும் மனோ தைரியமும் அதிகரிக்கும். பெண்களுடைய அடி மனசுல இனம் புரியாத மன மகிழ்ச்சி மிகுதியாகும். பெண்கள் சார்ந்த அழகு நிலையம் வச்சுக்கிறவங்க, அழகு சாதன பொருள் விற்பனை செய்கிறவங்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த கை நிறைய லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இறுதியான முடிவுகளை உறுதியோடு செயல்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சேர்ந்தவங்க நவ தேவதை வழிபாடு வைப்பது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.